ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெஞ்சத்தை கில்லாதே சீரியலில் அடுத்த எபிசோடுக்கான ப்ரோமோவில் என்ன நடக்க போகுதுன்னா, மணமேடையில் இருக்கக்கூடிய கௌதம்க்கு நல்லாவே வேர்க்குது. இதை பார்த்த ராமகிருஷ்ணன், என்னை மன்னிச்சிருங்க மாப்பிள்ளன்னு சொல்ல, நீங்கள் எதுக்காக சார் என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க? என்ன மாதிரி கோடி கோடியாக சம்பாதிக்கிறவங்க சில கோடிகளை செலவழித்து ஒரு கல்யாணத்தை பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது சார். ஆனால் வாழ்க்கை முழுக்க சம்பாதிச்சு அதில் ஒரு கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி முடிக்கணும்னு நினைக்கிறீங்களே, நீங்கள் நினைக்கிறது தான் சார் பெரிய விஷயம். அதனால் இதை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க சார்னு கௌதம் சொல்கிறத பார்த்து மதுமிதா சந்தோஷப்படுறாங்க. அப்புறமா கௌதம் வந்திருக்கக்கூடிய எல்லாரையும் பார்த்து, இங்கே பாருங்க, இங்கே வந்திருக்கிற எல்லாருக்குமே சொல்கிறேன், என் மேலே இருக்கக்கூடிய பாசத்தில் நீங்கள் வந்திருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக இங்கே இருக்கலாம், இல்லை உங்களுக்கு இங்கே இருக்கிறது கஷ்டமாக இருந்தால் நீங்கள் கிளம்பி போயிடலான்னு சொல்ல, அதை கேட்டு அபர்ணாவும் சந்தோஷமே சந்தோஷப்படுறாங்க. கௌதம் சொன்னது கேட்டுச்சா சகுந்தலா? கௌதமுடைய கல்யாணம் உனக்கு முக்கியம்னா நீ இங்கே இரு, இல்லைன்னா கிளம்பி போயிருன்னு அகிலாண்டேஸ்வரி சொல்கிறாங்க. இல்லாத்த எனக்கு கௌதமுடைய கல்யாணம் தான் முக்கியம், நான் அங்கே தான் இருப்பேன்னு சகுந்தலாவும் சொல்கிறாங்க. மதுமிதா கௌதமை பார்த்து தேங்க்யூன்னு சொல்ல பரவாயில்லன்னு கௌதம் அவருடைய கண்ணாலே சொல்கிறாரு. அப்புறமா அந்த கல்யாணம் எல்லா தடைகளையும் தாண்டி நல்லபடியாக நடந்து முடியுது. ராமகிருஷ்ணனும் ரேணுகாவும் இதில் 25 சவரன் நகை இருக்குது, 25 லட்ச ரூபா பணமும் இருக்குது, இதை ஏற்றுக்கோங்க மாப்பிள்ளன்னு சொல்லி கொடுக்க, அதை பார்த்த மதுமிதாவும் கௌதமும் ஷாக் ஆகுறாங்க. உங்களை யாராவது இதை வற்புறுத்தி கேட்டாங்களான்னு கௌதம் கேட்க, அப்படியெல்லாம் இல்லை மாப்பிள்ள, நாங்கள் தான் விருப்பப்பட்டு தரோன்னு ரேணுகாவும் ராமகிருஷ்ணனும் சொல்கிறாங்க. இல்லை, இங்கே இருக்கக்கூடியவங்களில் யார் இந்த வரதட்சணையை கேட்டதுன்னு கௌதம் கேட்குறாரு. அப்போ சகுந்தலாவும் லக்கியும் என்ன சொல்கிறதுக்குன்னு தெரியாமல் முழிச்சிட்டு நிற்க இந்த எபிசோட் ப்ரோமோ முடியுது.